தூத்துக்குடி மாவட்டம் ஆலங்கிணறு பகுதியைச் சேர்ந்த பாண்டி என்பவர் தான் பிச்சை எடுத்து சம்பாதித்த பத்தாயிரம் ரூபாயை கடலூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வெள்ள நிவாரண நிதியாக வழங்கினார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் பிச்சையாக பெற்ற சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாயை அவர் மக்களுக்கான நிதி உதவியாக வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட ஒன்பதாவது வார்டு பகுதியில் சாலையோரம் குப்பைகள் மலைபோல் குவிந்து கிடப்பது அந்த வழியே செல்பவர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக நகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த பகுதியில் எட்டு காலி மனையிடங்கள் இருக்குது. காலி பணியிடமா இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் வந்து கொட்டிட்டே இருக்காங்க. இந்த காலி பணியிடங்களுக்கு காலி இடங்களுக்கு சொந்தக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நகரப்பகுதியில் நல்ல சுகாதாரமான பகுதியில் குடியிருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே சாலை வசதிகள் இல்லை. இது வந்து பல முறை வந்து நகராட்சி அலுவலகத்தை சொல்லியும் கூட சாலை வசதியோ மின்சார வசதியோ வேற எதுவுமே செஞ்சு கொடுக்காம இருக்காங்க. இதெல்லாம் நகராட்சி நிர்வாகம் பார்த்து சரி செய்யுமாறு நாங்கள் வந்து பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் அதியூர் கொல்லக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான ஜெய்சங்கர் மற்றும் துரை இருவருக்கும் ஒரே ஆதார் எண் உள்ளதால் அரசு சலுகைகள் மற்றும் வேலை வாய்ப்புகளை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். ஆதார் எண்ணை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் அவர்கள் மனு அளித்தனர்.
ஆதார் கார்டு வந்து எனக்கும் எங்கள் அண்ணாவுக்கும் ரெண்டு பேருக்கு ஒரே ஆதார் நம்பர் இருக்குது. இது வரைக்கும் பெங்களூர் ரிஜினல் ஆஃபீஸுக்கு அஞ்சு டைம் போயிருக்கேன். ஆனாலும் இந்த தீர்வு கிடைக்கல. அதனால கடைசியாக கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இது வரைக்கும் கேஸ் கனெக்ஷன் வாங்க முடியல, பசங்களுக்கு ஆதார் கார்டும் பிடிக்க முடியல, ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியல, எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியல. இந்த தவறை வந்து நாங்கள் செய்ய கிடையாது. ஆதார் நம்பர் வந்து கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்கு. இந்த பிரச்சனையை கவர்மெண்ட் தான் தீர்த்து தரணும். அதனால கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் அரசடிப்பட்டியைச் சேர்ந்த ஹரிஹர சுதன் என்ற பதினோரு வயது சிறுவனை அதிக நச்சுத்தன்மை கொண்ட கண்ணாடி விரியன் பாம்பு கடித்தது. இதனால் உயிருக்கு ஆபத்தான நிலையிலிருந்த சிறுவனை புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் இருபத்தோரு நாள்கள் தீவிர சிகிச்சை அளித்து இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துள்ளனர். தேனி அல்லிநகரத்தில் உள்ள உணவகத்திற்கு சாப்பிட வந்த இருவர் ஊழியர்கள் இலவசமாக குழம்பு தர மறுத்ததால் உணவில் முடி இருப்பதாக கூறி தகராறில் ஈடுபட்டனர். இந்நிலையில் பணம் பறிக்கும் நோக்கில் சிலர் இதுபோன்ற செயல்களைச் செய்து உணவு பாதுகாப்புத் துறையிடம் கூறுவோம் என மிரட்டல் விடுப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் உணவக உரிமையாளர்கள் புகார் மனு அளித்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள தனியார் தோல் தொழிற்சாலையில் பணியாற்றும் ஊழியர்கள் இரண்டு ஆண்டுகளாக வழங்கப்படாத நிலுவைத் தொகை மற்றும் மிகை ஊதியம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு சென்ற காவல்துறையினர் ஆலை நிர்வாகத்துக்கு ஆதரவாக ஊழியர்களை மிரட்டியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து கோரிக்கைகளை ஏற்பதாக ஆலை நிர்வாகம் கூறியதை ஏற்று போராட்டம் கைவிடப்பட்டது. கோவை உக்கடம் மேம்பாலத்தில் இருசக்கர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த கார்த்திக் என்பவர் பட்டத்தின் நூல் கழுத்தில் சிக்கி காயமடைந்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாலையோரங்களில் பட்டம் விடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாகை மாவட்டம் நாகூர் தர்காவின் நானூற்று அறுபத்தி எட்டாவது கந்தூரி விழாவின் எட்டாம் நாள் நிகழ்ச்சியாக வான வேடிக்கை நடைபெற்றது. பலவிதமான வெடிகள் வெவ்வேறு வண்ணங்களில் வானில் வெடித்துச் சிதறியதை ஆயிரக்கணக்கான மக்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாழைப்பந்தல் கிராமத்தில் நெசவுத் தொழிலில் ஈடுபட்டு வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நிவாரண உதவிகளை தங்களுக்கு அரசு வழங்குவதில்லை என்று கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர். வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.